பாளையக்காரர்கள் யுத்தம் சீரீஸின் 12ஆம் பாகம் இது. இதற்கு முந்தைய பாகங்களை இதுவரைக்கும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி முதல் பாகத்தில் இருந்து பாருங்க. நீங்கள் இதுவரைக்கும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இந்த பாளையக்காரர்கள் யுத்தம் சீரீஸில் நாம் இதுவரைக்கும் பல சம்பவங்களை பற்றியும் பல விடுதலை போராட்ட வீரர்களை பற்றியும் பார்த்துருக்கோம். அது தொடர்பாக நடந்த பல போர்களையும் பார்த்துருக்குறோம். மாவீரன் அழகுமுத்துக்கோன், எட்டயபுரம் மன்னர், பூலித்தேவர், வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் அவருடைய தம்பிகளான ஊமைத்துரை மற்றும் துரைசிங்கம், கடைசியா விருப்பாச்சி கோபாலநாயக்கர் வரைக்கும் பார்த்துருக்கோம். அந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போகும் போராளிகள் சிவகங்கை சீமையின் வீர தளபதிகளான மருது பாண்டியர்கள். 1770ஆம் ஆண்டுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடின சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர், அவருடைய மனைவி ராணி வேலு நாச்சியார், கட்டபொம்மன், அவருடைய தம்பி ஊமைத்துரை மற்றும் விருப்பாச்சி கோபாலநாயக்கர் போன்ற பலரோட சேர்ந்து போராடினவங்க தான் இந்த மருது பாண்டியர்கள். இந்த போராளிகள்ல பெரும்பாலானவங்க ஆங்கிலேயர்களால் தோற்கடிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் கூட தொடர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினாங்க மருது பாண்டியர்கள். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடின பாளையக்காரர்களின் வரலாற்றோட இவங்களுடைய வரலாறும் இரண்டரை கலந்திருக்கு. உண்மையை சொல்லப்போனா மற்ற அனைவரின் வரலாற்றையும் விட மருது பாண்டியர்களுடைய வரலாறு தமிழ்நாட்டு விடுதலை போராட்ட வரலாற்றுல மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற பெயருக்கு அடுத்தபடியா கேட்ட உடனே தமிழ்நாட்டு மக்களின் மனசுல சுதந்திர உணர்வை ஏற்படுத்தக்கூடிய பெயர்கள் தான் மருது பாண்டியர்கள் என்னும் பெயர். ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து தங்களுடைய வீரத்தால முன்னேறி சிவகங்கை சீமை வரலாற்றுல முக்கிய இடத்தை பிடிச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களால மாவீரர்கள் என்று போற்றப்படும் மருது பாண்டியர்களின் போராட்டங்களை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த வீரர்களுடைய வாழ்க்கையை பற்றி வெளியே வராத பல விஷயங்களை இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த வரலாறு ரொம்ப நீளமானது என்பதால இதை நாம 3 அல்லது 4 பகுதிகளா பார்க்க போறோம். அதுல மருது பாண்டியர்கள் வரலாற்றின் முதல் பகுதி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மருது பாண்டியர்களுடைய பூர்வீகம் முக்குளம் என்ற கிராமம். இது அன்றைய ராமநாதபுரம் சமஸ்தானத்துல இருந்த நரிக்குடி என்ற ஊருக்கு வடக்குல இருந்த கிராமம். இந்த கிராமத்துல வாழ்ந்து வந்த மூக்கைய பழனியப்ப சேர்வை என்பவருக்கும் அவருடைய மனைவி பொன்னாத்தாள் என்பவருக்கும் 1748ஆம் ஆண்டு மகனா பிறந்தாரு பெரிய மருது. இவருடைய உண்மையான பெயர் என்னன்னு தெரியல. ஒரு சில தரவுகள் இவருடைய பெயர் பெருமாள்னு குறிப்பிடுது. சில தரவுகள் விஜய ரகுநாத பெரிய மருதுன்னு குறிப்பிடுது. ஆனாலும் இவர் பொதுவா பெரிய மருதுன்னு தான் அழைக்கப்பட்டாரு.
பெரிய மருது பிறந்து 5 வருஷங்கள் கழிச்சு, அதாவது 1753ஆம் ஆண்டு பிறந்தாரு சின்ன மருது. இவருடைய உண்மையான பெயரும் என்னன்னு தெரியல. சின்னமுத்து அல்லது சின்ன பெருமாள்னு ஒரு சில தரவுகள் குறிப்பிடுது. வேறு சில தரவுகள் சண்முகத்தேவன்னோ வேறு சில தரவுகள் விஜயரகுநாத சின்ன மருதுன்னு குறிப்பிடுது. ஆனாலும் இவர் சின்ன மருதுன்னு தான் அழைக்கப்பட்டாரு. இந்த 2 பேர் தவிர்த்து இவங்களுடைய பெற்றோர்களுக்கு மேலும் எத்தனை பிள்ளைகள் இருந்தாங்கன்னு தெரியல. ஒரு சில தரவுகள் இவங்களுக்கு மேலும் 2 மகன்களும் அன்னபூரணி என்ற ஒரு மகளும் இருந்தாங்கன்னு சொல்லுது. ஆனா இதற்கான ஆதாரங்களோ நம்பகமான வரலாற்று குறிப்புகளோ இல்லை. மருதுபாண்டியர்கள் பற்றி தான் அதிக குறிப்புகள் இருக்கு. மருது சகோதரர்களுடைய தந்தை மூக்கைய பழனியப்ப சேர்வை ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி கிட்ட படைத்தளபதியா இருந்தாரு. தங்களுடைய தந்தை ராமநாதபுரம் பாளையத்தின் படைத்தளபதியா இருந்ததால மருது சகோதரர்கள் இருவருக்குமே சின்ன வயசுல இருந்தே தங்களுடைய தந்தையின் போர் பயிற்சி பாசறைகள்ல வளரும் வாய்ப்பு கிடைச்சது. இதனால சகோதரர்கள் இருவருக்கும் போர்க்கலைகள்ல ஆர்வம் ஏற்பட்டது. தங்களுடைய தந்தையை போலவே ஒரு சிறந்த தளபதியா ஆகணும் என்ற லட்சியத்தை வளர்த்துக்கிட்டாங்க. அதே போல மூக்கைய பழனியப்ப சேர்வையும் தன்னுடைய மகன்களை சிறந்த வீரர்களா உருவாக்கி வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகணும் என்ற தொலைநோக்கு கொண்டவராய் இருந்தாரு. இதுக்காக தன்னுடைய மகன்களுக்கு மிகச்சிறந்த ஆசான்களை வச்சு பல்வேறு கலைகளை கற்றுத்தர ஏற்பாடு செஞ்சாரு மூக்கைய பழனியப்ப சேர்வை. களரி மற்றும் சிலம்பம் போன்ற பாரம்பரிய தற்காப்பு கலைகளும் வில்வித்தை, வாள்வீச்சு, வளரி எறிதல் போன்ற ஆயுத பயிற்சிகளும் கற்றுத்தரப்பட்டது. அதோட மிகச்சிறந்த படையை வச்சு மிகப்பெரிய படையை கொண்ட எதிரிகளை பதுங்கி இருந்து தாக்கி தோற்கடிக்கக்கூடிய கொரில்லா போர் முறையிலும் பயிற்சி பெற்றாங்க மருது சகோதரர்கள். இதனால மிகச்சிறந்த வீரர்களா வளர்ந்தாங்க. இந்த ஆயுத பயிற்சிகளோட சேர்த்து அவங்களுக்கு ஏட்டுக்கல்வியும் கற்றுத்தரப்பட்டது. போர் நுணுக்கம், அரசியல், சமூகவியல், தத்துவவியல் போன்ற பாடங்களோட சேர்த்து பொறியியல், கோட்டை அமைப்பு ஆகிய பாடங்களும் கற்றுத்தரப்பட்டது. இதனால மற்ற துறைகள்லையும் திறமையானவர்களா இருந்தாங்க மருது சகோதரர்கள். அதிலும் குறிப்பா சின்ன மருது கல்வியில சிறந்து விளங்கினாரு. குதிரை ஏற்றமும் வேட்டையாடுவதும் அவங்களுடைய விருப்பமான பொழுதுபோக்கா இருந்துச்சு. அதுல திறமை வாய்ந்தவங்களா இருந்தாங்க மருது சகோதரர்கள். அவங்க வாழ்ந்த பகுதியில இருந்த காடுகளை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதே நேரத்துல பொதுமக்களோட நெருங்கி பழகுன மருது சகோதரர்களுக்கு மக்கள் மத்தியில நல்ல பேரும் செல்வாக்கும் இருந்துச்சு. இப்படி வளர்ந்து வாலிபர்களா ஆனதுக்கு அப்புறம் ராமநாதபுரம் காவல் படையில சேர்ந்து சிறப்பா செயல்பட்டாங்க மருது பாண்டியர்கள். ராமநாதபுரம் படையில சேர்ந்து சிறப்பா பணியாற்றியதால அவங்களுடைய புகழ் மேலும் பரவுச்சு. இந்த சூழ்நிலையில தான் அவங்களுடைய வாழ்க்கையில திருப்பு முனையா அமைஞ்ச ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த காலகட்டத்துல ராமநாதபுரத்துக்கு பக்கத்துல இருந்த சிவகங்கை பாளையத்துக்கு ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதியின் மருமகன் முத்துவடுகநாத பெரிய உடையத்தேவர் பாளையக்காரராக இருந்தாரு. ராமநாதபுரம் மன்னருடைய மகள் வேலுநாச்சியாரத்தான் திருமணம் செஞ்சிருந்தாரு முத்துவடுகநாதர். இதே காலகட்டத்துல கர்நாடக சுல்தானா இருந்த ஆற்காட்டு நவாபு முகமது அலி கான் வாலாஜா எப்படியாவது தமிழ்நாட்டு பாளையக்காரர்களை அடக்கி கர்நாடக சாம்ராஜ்யத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வரி கட்டும் பாளையக்காரர்களா மாத்தணும்னு பெருமுயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா பெரும்பாலான பாளையக்காரர்கள் ஆற்காட்டு நவாபுடைய ஆதிக்கத்தை ஏத்துக்க மறுத்தாங்க. கர்நாடக சாம்ராஜ்யத்துக்கு அடங்கி வரி கட்ட மறுத்து புரட்சி செஞ்சாங்க. சிவகங்கை, ராமநாதபுரம், எட்டயபுரம், நெற்கட்டான் செவல் மற்றும் சில சிறிய பாளையங்களை சேர்ந்த பாளையக்காரர்கள் ஆற்காட்டு நவாபை தீவிரமா எதிர்த்தாங்க. அப்படி அடங்க மறுக்கும் பாளையக்காரர்கள் மேல படையெடுத்து அவங்கள தோற்கடிச்சு எப்படியாவது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு ஆற்காட்டு நவாப். அவருடைய இந்த முயற்சிக்கு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி பக்கபலமா இருந்து படை உதவியும் பொருள் உதவியும் செஞ்சது. இதனால கர்நாடக சாம்ராஜ்யத்துக்கும் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை போன்ற பாளையங்களுக்கும் இடையில அடிக்கடி போர்கள் நடந்துகிட்டே இருந்தது. குறிப்பா சிவகங்கை பாளையக்காரர் முத்துவடுகநாதர் ஆற்காட்டு நவாபையும் ஆங்கிலேயர்களையும் தீவிரமா எதிர்த்தாரு. இதனால ஆங்கிலேய கர்நாடக கூட்டணி படைக்கும் சிவகங்கை சீமை படைக்கும் இடையில அடிக்கடி சில போர்களும் நடந்துச்சு. இந்த போர்கள்ல ஆற்காட்டு நவாபையும் ஆங்கிலேயர்களையும் முத்துவடுகநாதர் தோற்கடிச்சாரு. இதனால சிவகங்கை சீமையை எப்பவுமே போர் மேகங்கள் சூழ்ந்திருந்தது. எந்த நேரத்திலையும் சிவகங்கை மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தது. இப்படிப்பட்ட இக்கட்டான காலகட்டத்துல முத்துவடுகநாதருடைய பிரதான அமைச்சரும் தளபதியுமான தாளவாய் தாண்டவராய பிள்ளையும் மற்றொரு தளபதி சுப்பிரமணிய தேவரும் முத்துவடுகநாதருடைய மனைவி வேலு நாச்சியாரும் அவருக்கு பக்கபலமா இருந்து அவருக்கு வெற்றிகளை தேடி தந்தாங்க. இந்த சூழ்நிலையில தன்னுடைய மாமனாரும் ராமநாதபுரம் மன்னருமான செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதியை சந்திச்சாரு முத்துவடுகநாதர். தன்னுடைய தளபதிகளான தாளவாய் தாண்டவராய பிள்ளைக்கும் சுப்பிரமணிய தேவருக்கும் வயதாகிட்டதால அவங்களுக்கு அப்புறம் சிவகங்கை படைகளை வழிநடத்தவும் அதிகரிக்கும் எதிரிகளின் தாக்குதலை சமாளிக்கவும் துடிப்பான திறமையான இளைஞர்களை படைத்தளபதிகளா உருவாக்கணும் என்ற தன்னுடைய எண்ணத்தை தன்னுடைய மாமனார்கிட்ட தெரிவிச்சாரு. உடனடியா ராமநாதபுரம் மன்னருடைய மனசுல தோன்றின இரண்டு பெயர்கள் பெரிய மருதுவும் சின்ன மருதுவும். தன்னுடைய தளபதி மூக்கைய பழனியப்ப சேர்வையின் மகன்களான இந்த இரண்டு பேரும் ராமநாதபுரம் காவல் படையில சிறப்பா செயல்படுவது இவருக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். உடனே தன்னுடைய தளபதி மூக்கைய பழனியப்ப சேர்வை கிட்ட மருது சகோதரர்கள் இருவரையும் சிவகங்கைக்கு தளபதிகளா அனுப்பும் தன்னுடைய யோசனையை சொன்னாரு சேதுபதி மன்னர். தன்னுடைய மகன்களுக்கு கிடைச்ச சிறந்த வாய்ப்பா இதை நினைச்ச மூக்கைய பழனியப்ப சேர்வை தன்னுடைய மகன்களை சிவகங்கைக்கு அனுப்ப சம்மதம் தெரிவிச்சாரு. இதை தொடர்ந்து மருது சகோதரர்கள் இருவரையும் முத்துவடுகநாதர் கூட சிவகங்கை சீமைக்கு அனுப்பி வச்சாரு ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி. இந்த சம்பவம் சரியா எப்போ நடந்துச்சுன்னு தெரியல. ஆனா 1762 அல்லது அதற்கு முன்னாடி தான் நடந்திருக்கணும். ஏன்னா 1748ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தின் மன்னரா பதவியேற்ற செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி 1762ஆம் ஆண்டு தான் மரணம் அடைஞ்சாரு.
ஒருவேளை அவர் மரணம் அடையிறதுக்கு முன்னாடி மருது சகோதரர்களை சிவகங்கைக்கு அனுப்பியிருக்கும் பட்சத்துல அப்போ பெரிய மருதுவுக்கு வயசு 14 இருந்திருக்கும். அவருடைய தம்பி சின்ன மருதுவுக்கு வயசு வெறும் 9 தான் இருந்திருக்கும். செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய சகோதரியின் மகனான முத்துராமலிங்க விஜயரகுநாத சேதுபதி என்ற 11 மாத குழந்தைய ராமநாதபுரத்தின் மன்னரா முடிசூட்டினாங்க. ஒருவேளை இவருடைய ஆட்சி காலத்துல மருது சகோதரர்கள் சிவகங்கைக்கு அனுப்பப்பட்டிருந்தா அவங்களுடைய வயசு இன்னும் அதிகமா இருந்திருக்கலாம். ஆனா இந்த இரண்டுல எது உண்மையில நடந்ததுன்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு விதத்துல மருது சகோதரர்கள் இருவரும் சிவகங்கை சீமையின் தளபதிகளா ஆகும் வாய்ப்பு கிடைச்சது. பிற்காலத்துல இது சிவகங்கை சீமையின் வரலாற்றுல மிகப்பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறது அப்போ யாருக்கும் தெரியாது. இந்த நிலைமையில 1762 அல்லது 1763ஆம் ஆண்டு காலகட்டத்துல ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் தலைவரா ஜார்ஜ் பிகாட் பிரபு என்பவர் பதவியேற்றாரு. இவர் பொறுப்பேற்ற உடனேயே முத்துவடுகநாதரை அடக்க நினைச்சாரு. ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் அடிபணிஞ்சு வரி கட்ட சொல்லி செய்தி அனுப்புனாரு. ஆனா அதை ஏற்க மறுத்தாரு முத்துவடுகநாதர். இதனால ஆத்திரமடைஞ்ச பிகாட் பிரபு கான் சாஹிப் யூசுப் கான் மூலமா முத்துவடுகநாதருக்கு கொலை மிரட்டல் விடுத்தாரு. ஆனா அதுக்கும் பயப்படாம இருந்தாரு முத்துவடுகநாதர். இந்த நிலைமையில முத்துவடுகநாதர் காளையார் கோவில்ல இருந்தப்போ ஒரு படையை அனுப்பி சிவகங்கையை தாக்கி சூறையாடினாரு பிகாட் பிரபு. ஆனா சரியான நேரத்துல வந்த முத்துவடுகநாதர் அந்த தாக்குதலை முறியடிச்சு எதிரி படைகளை விரட்டி அடிச்சாரு. இது போல பல போர்கள்லையும் சண்டைகள்லையும் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் தோற்கடிச்சாரு. இந்த போர்கள்ல தளபதிகளாயிருந்த தாளவாய் தாண்டவராய பிள்ளையும் சுப்பிரமணிய தேவரும் அவங்களுக்கு அடுத்த கட்ட தளபதிகளாயிருந்த மருது சகோதரர்களும் முத்துவடுகநாதருக்கு பல வெற்றிகளை பெற்று தந்தாங்க. அதே நேரத்துல முத்துவடுகநாதர், தாண்டவராய பிள்ளை மற்றும் சிவசுப்பிரமணிய தேவர் ஆகியோரின் வழிகாட்டுதல்ல தங்களுடைய திறமையை மேலும் வளர்த்துக்கிட்டாங்க மருது சகோதரர்கள். தங்களுடைய வீரத்தை சிறப்பா வெளிப்படுத்தினாங்க. இவங்களுடைய வீரத்தை பார்த்த முத்துவடுகநாதர் tamil மன்னர்களான மூவேந்தர்கள்ல ஒருவரும் வீர மறவர்களின் முன்னோர்களுமான பாண்டிய மன்னர்களை குறிக்கும் பாண்டியர்கள் என்ற பட்டத்தை மருது சகோதரர்களுக்கு சூட்டினாரு. இதற்கு அப்புறம்தான் மருது சகோதரர்கள் மருது பாண்டியர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. ஒரு தடவை மன்னர் முத்துவடுகநாதர் காட்டுக்கு வேட்டைக்கு போன போது அவரோட மருது பாண்டியர்களும் துணையா போனாங்க. அப்போ ஒரு வேங்கை புலி அவரை தாக்க பாஞ்சது. இதை கண்ட சின்ன மருது குறுக்க பாஞ்சு மன்னரை காப்பாத்தினாரு. பெரிய மருது அந்த வேங்கை புலியோட சண்டை போட்டு அதை கொன்னாரு. இந்த சம்பவம் நடந்த இடம் இன்னைக்கு புலியடி தம்மம்னு அழைக்கப்படுது. மருது பாண்டியர்களின் வீரத்தையும் ராஜ விசுவாசத்தையும் பார்த்த மன்னர் முத்துவடுகநாதர் பெரிய மருதுவுக்கு சிறுவயல் என்ற கிராமத்தையும் சின்ன மருதுவுக்கு புலியடித்தம்மம் கிராமத்தையும் பரிசா தந்தாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மருது பாண்டியர்கள் அரச குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவர்களா ஆனாங்க. குறிப்பா மன்னர் முத்துவடுகநாதர் மற்றும் ராணி வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்கு உரியவர்களா மாறினாங்க. இந்த சூழ்நிலையில முதன்மை அமைச்சர் தளவாய் தாண்டவராய பிள்ளைக்கும் சுப்பிரமணிய தேவருக்கும் வயசாச்சு. அவங்களுடைய பணிச்சுமையை குறைக்க நினைச்ச முத்துவடுகநாதர் மருது பாண்டியர்கள் இருவருக்கும் முக்கிய பதவிகளை தந்தாரு.
வீரத்துல சிறந்த பெரிய மருதுவை படைத்தளபதியா நியமிச்சாரு. சிறந்த அறிவாளியாகவும் நிர்வாகியாகவும் இருந்த சின்ன மருதுவை அமைச்சரா நியமிச்சாரு. தங்களுடைய தந்தை மூக்கைய பழனியப்ப சேர்வை கனவு கண்டது போல உயர்ந்த பதவியை அடைஞ்சாங்க மருது பாண்டியர்கள். அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சிறப்பா நடந்தது. ஆனா இது வெகு நாட்கள் நீடிக்கல. அடுத்து நடந்த ஒரு சம்பவம் மருது பாண்டியர்களின் வாழ்க்கையை மட்டுமல்ல, சிவகங்கை சீமையின் எதிர்காலத்தையே மாற்றியமைச்சது. நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி தங்களுக்கு அடிப்பணியை மறுக்கிற சிவகங்கை சீமை பாளையத்தை எப்படியாவது தங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரணும்னு கடுமையா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஆற்காட்டு நவாபும் அவருடைய கூட்டாளியான ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியும். சிவகங்கை மேல அவ்வப்போது தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய தாக்குதலை எல்லாம் வெற்றிகரமா முறியடிச்சுக்கிட்டே இருந்தாரு மன்னர் முத்துவடுகநாதர். 1767ஆம் ஆண்டு முதல் 1769ஆம் ஆண்டு வரைக்கும் முதலாம் மைசூர் போர் நடந்தது. இந்த காலகட்டத்தில் மார்டினஸ் என்ற ஆங்கிலேய தளபதி தலைமையேற்ற படை ராமநாதபுரத்தை தாக்கியது. ராயப்பன் என்ற ராமநாதபுர தளபதி செய்த துரோகத்தால ராமநாதபுர படைகள் இந்த போர்ல தோல்வியடைந்தன. இதனால ராமநாதபுரத்தை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினாங்க. எதிரிகளால கைப்பற்றப்பட்ட நட்பு நாடான ராமநாதபுரத்தை எப்படியாவது மீட்கணும்னு முடிவெடுத்த முத்துவடுகநாதர் பக்கத்துல இருந்த மற்ற மறவர் பாளையக்காரர்களின் உதவியை கேட்டாரு. அவங்களும் உதவி செய்ய முன் வந்தாங்க. மிகப்பெரிய படையை திரட்டி ராமநாதபுரத்தை ஆக்கிரமிச்சிருந்த ஆங்கிலேயர்களை தாக்குனாரு முத்துவடுகநாதர். இந்த போரின் முடிவுல ஆங்கிலேயர்களின் படை தோற்கடிக்கப்பட்டது. மறுபடியும் ராமநாதபுரம் பாளையம் மன்னர் முத்துராமலிங்க விஜயரகுநாத சேதுபதி கைக்கு வந்துச்சு. போரில் தோல்வியடைஞ்ச ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும் பழிவாங்க சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்க தொடங்கினாங்க. இதை தொடர்ந்து 1771ஆம் ஆண்டு தஞ்சை மராட்டிய மன்னர் துளஜாஜியும் ராமநாதபுரம் அரியணைக்கு உரிமை கொண்டாடிய மாப்பிள்ளை தேவர் என்பவரும் சேர்ந்து ராமநாதபுரத்தை தாக்குனாங்க. ராமநாதபுரத்தின் வடக்கு எல்லையில இருந்த அனுமந்தகுடி கோட்டையை கைப்பற்றினாங்க. தொடர்ந்து ராமநாதபுரம் கோட்டையை முற்றுகையிட்டாங்க. அப்போ ராமநாதபுரத்தின் மன்னராக இருந்த முத்துராமலிங்க விஜயரகுநாத சேதுபதி வெறும் 10 வயது சிறுவனா இருந்தாரு. அவர் சார்பா அவருடைய தாயார் முத்து திருவாயி நாச்சியார் ஆட்சி நிர்வாகத்தை கவனிச்சாங்க. கிட்டத்தட்ட 30 நாட்கள் நடந்த இந்த போர்ல இரண்டு தரப்புலையும் பலர் கொல்லப்பட்டாங்க. அதுலயும் குறிப்பா தஞ்சை மன்னருடைய படைகளுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டது. இதனால வேற வழி இல்லாம முற்றுகையை கைவிட்ட தஞ்சை மன்னர் அரசியோட ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாரு. தனக்கு ஏற்பட்ட நஷ்டத்துக்கு நஷ்ட ஈடு வாங்கிக்கிட்டு பின்வாங்கினாரு மன்னர் துளஜாஜி. இந்த போர்ல ராமநாதபுரம் படைகளுக்கும் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டதால பலவீனமா இருந்தது ராமநாதபுரம். இது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்த ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும் ஒரு திட்டத்தை உருவாக்குனாங்க. முதல் கட்டமா தங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கிற சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரின் கவனத்தை திசை திருப்பினாங்க. இனி சிவகங்கை மேல தாக்குதல் நடத்த போறதில்லைன்னு உறுதியளிச்சு அவரோட ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிட்டாங்க. எதிரிகளோட சூழ்ச்சியை தெரியாத முத்துவடுகநாதர் அவங்கள நம்பினாரு. இப்படி முத்துவடுகநாதருடைய கவனத்தை திசை திருப்பின ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும் 1772ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி கர்னல் ஜோசப் ஸ்மித் என்னும் ஆங்கிலேய தளபதி மற்றும் ஆற்காட்டு நவாபின் மகன் குலாம் ஹுசேன் அலிகான் ஆகியோரின் தலைமையில ராமநாதபுரத்தை தாக்குனாங்க.
3 நாட்கள் நடந்த இந்த போரின் முடிவுல 3000 ராமநாதபுரம் வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. மன்னர் முத்துராமலிங்க விஜயரகுநாத சேதுபதியும் அவருடைய தாயார் அரசி முத்து திருவாயி நாச்சியாரும் அவருடைய 2 மகள்களும் எதிரிகளால ஜூன் மாதம் 3ஆம் தேதி கைது செய்யப்பட்டு திருச்சி கோட்டையில சிறை வைக்கப்பட்டாங்க. ராமநாதபுரத்துக்கு அலிநகர்னு பெயர் மாற்றம் செஞ்சாங்க ஆற்காட்டு நவாபும் ஆங்கிலேயர்களும். ஆனா இந்த போர்ல ஏன் முத்துவடுகநாதர் ராமநாதபுரத்துக்கு உதவி செய்யலைன்னு தெரியல. ஒருவேளை எதிரிகளால ராமநாதபுரம் கைப்பற்றப்பட்ட விஷயம் அவருக்கு தெரியாதா, இல்லைனா ஆற்காட்டு நவாபு மற்றும் ஆங்கிலேயர்களோட ஏற்படுத்திக்கிட்ட உடன்படிக்கை காரணமா அவர் இந்த போர்ல இருந்து விலகி இருந்தாரான்னு தெரியல. ஒருவேளை முதலாம் மைசூர் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை பாளையங்களுக்கு இடையில இருந்த உறவுல ஏதாவது விரிசல் ஏற்பட்டதான்னு தெரியல. ராமநாதபுரத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த ஆற்காட்டு நவாபும் ஆங்கிலேயர்களும் அடுத்து சிவகங்கையை கைப்பற்ற திட்டம் தீட்டினாங்க. முத்துவடுகநாதர், ராணி வேலு நாச்சியார், தளவாய் தாண்டவராய பிள்ளை மற்றும் மருதுபாண்டியர்கள் போன்ற திறமையான தலைவர்கள் சிவகங்கை சீமை படைகளை வழிநடத்திய காலம் அது. இவங்களை மீறி சிவகங்கையை கைப்பற்ற முடியாதுன்னு உணர்ந்த எதிரிகள் நேரடி போர்ல ஈடுபடுவதை தவிர்த்து சூழ்ச்சி செஞ்சு இவங்களை கொல்ல முயற்சி செஞ்சாங்க. அதற்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இதற்கிடையில புதுக்கோட்டை மன்னர் ராயரகுநாத தொண்டைமான தங்களுடைய பக்கம் சேர்த்துக்கிட்டாங்க. அவருடைய உதவியோடு ஒற்றர்கள் மூலமா சிவகங்கையில நடக்கிற அனைத்தையும் உன்னிப்பா கவனிச்சாங்க. அப்போ அவங்க எதிர்பார்த்த சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சது. ஜூன் மாதம் 26ஆம் தேதி தன்னுடைய குடும்பத்தோடு காளையார் கோவிலுக்கு போனாரு முத்துவடுகநாதர். அவருக்கு காவலா மிகவும் குறைவான படைகளை மட்டும்தான் அழைச்சிட்டு போனாரு. தாளவாய் தாண்டவராய பிள்ளை மட்டும்தான் உடன் போனாரு. ஆனா மருது பாண்டியர்கள் ராஜ குடும்பத்தோட காளையார் கோவிலுக்கு போகல. இந்த சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்க நினைச்சாங்க ஆங்கிலேயர்களும் ஆற்காட்டு நவாபும். முத்துவடுகநாதரையும் அவரை சார்ந்த அனைவரையும் ஒட்டு மொத்தமா ஒழிச்சு கட்ட முடிவு செஞ்சாங்க. எனவே ராமநாதபுரத்தை கைப்பற்றின கர்னல் ஜோசப் ஸ்மித் மற்றும் ஆற்காட்டு நவாபின் மகன் குலாம் ஹுசேன் அலிகான் ஆகியோரின் தலைமையில ஒரு படையை காளையார் கோவிலுக்கு யாருக்கும் தெரியாம அனுப்புனாங்க. புதுக்கோட்டை மன்னரும் தன்னுடைய கூட்டாளிகளான ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் உதவுறதுக்காக ஒரு மிகப்பெரிய படைப்பிரிவை அனுப்பி வச்சாரு. கோவில்ல வழிபாடு நடத்துறதுக்காக போன முத்துவடுகநாதரையும் அவருடைய குடும்பத்தாரையும் அவங்களோட போன முக்கியஸ்தர்களையும் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம மறைஞ்சிருந்து திடீர்னு தாக்கியது இந்த படை. பெண்கள், குழந்தைகள்னு எந்த பாரபட்சமும் காட்டாம அனைவரையும் மறைந்திருந்து சுட்டாங்க. இந்த தாக்குதலை சற்றும் எதிர்பார்க்காத முத்துவடுகநாதரும் அவருடைய வீரர்களும் சுதாரிச்சுக்கிட்டு எதிரிகளை திருப்பி தாக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவங்களால எதிரிகளை சமாளிக்க முடியல. கடைசியில முத்துவடுகநாதரும் அவருடைய இரண்டாவது மனைவியும் மற்றும் இளைய மகள் கௌரி நாச்சியாரும் மற்றும் பல முக்கியஸ்தர்களும் கொல்லப்பட்டாங்க. அப்போ ராணி வேலு நாச்சியாரின் பெண்மை காப்பாளர் உடையாள் எதிரிகளோட போராடி ராணி வேலு நாச்சியாரையும் அவங்களுடைய 2 வயது மகளான இளவரசி வெள்ளச்சி நாச்சியாரையும் காப்பாத்தி தப்பிக்க வச்சாங்க. தப்பிச்சு போன சிவகங்கை அரச குடும்பத்தார நாடு முழுவதும் சல்லடை போட்டு தேடுனாங்க எதிரிகள். அப்போ வேலு நாச்சியாரின் பெண் மெய்க்காப்பாளர் உடையாள் எதிரிகள் கிட்ட பிடிபட்டாங்க.
வேலு நாச்சியாருடைய இருப்பிடத்தை காட்ட சொல்லி உடையால சித்திரவதை செஞ்சாங்க எதிரிகள். ஆனா கடைசி வரைக்கும் தன்னுடைய ராணியை காட்டி கொடுக்க மறுத்தாங்க உடையாள். இதனால அவங்களுடைய தலையை வெட்டி கொன்னாங்க எதிரிகள். இந்த தாக்குதல்ல தாண்டவராய பிள்ளையும் காயமடைஞ்சாரு. இருந்தாலும் அரசி வேலு நாச்சியாரையும் இளவரசியையும் காப்பாத்தி அழைச்சிக்கிட்டு கொல்லங்குடி என்னும் ஊர்ல இருந்த ஒரு கோவிலுக்கு வந்து சேர்ந்தாரு. இந்த சம்பவங்களை பத்தி கேள்விப்பட்ட மருது பாண்டியர்கள் கொல்லங்குடிக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்கிருந்து ராணி வேலு நாச்சியாரையும் இளவரசியையும் அழைச்சிக்கிட்டு போய் தலைமறைவா தங்க வச்சாங்க மருது பாண்டியர்கள். இதற்கிடையில சிவகங்கை படைகளை தோற்கடிச்சு ஆட்சியை கைப்பற்றின ஆற்காட்டு நவாபு சிவகங்கைக்கு உசேன் நகர்னு புதிய பேர் வச்சாரு. காளையார் கோவில் சூறையாடப்பட்டது. அப்போ அங்கிருந்த 50,000 பகோடா பெருமானமுள்ள தங்க நகைகளை கொள்ளையடிச்சாங்க எதிரிகள். பொதுமக்கள் கிட்ட இருந்த நிலங்கள் மற்றும் சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு தங்களுக்கு விசுவாசமா இருக்கிறவங்களுக்கு தந்தாங்க எதிரிகள். இதற்கிடையில ராணி வேலு நாச்சியாரும் அவங்களுடைய மகளும் தாண்டவராய பிள்ளை மற்றும் மருது பாண்டியர்களுடைய பாதுகாப்புல தலைமறைவா இருந்தாங்க. ஒரே இடத்துல தங்குனா எதிரிகள்கிட்ட மாட்டிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்ச தாண்டவராய பிள்ளை அரசியையும் இளவரசியையும் ஒரே இடத்துல தங்க வைக்காம இடத்த மாத்திக்கிட்டே இருந்தாரு. ஏன்னா மன்னர் முத்துவடுகநாதரை ஒழிச்சு கட்டின கையோட தங்களுடைய தாக்குதல்ல இருந்து தப்பிச்ச ராணி வேலு நாச்சியாரையும் கண்டுபிடிச்சு அவங்களுக்கும் முடிவு கட்டணும்னு நினைச்ச எதிரிகள் வேலு நாச்சியாரையும் அவங்களுடைய மகளையும் அவங்களோட சேர்ந்து தப்பிச்ச ராஜகுடும்ப விசுவாசிகளையும் நாடு முழுவதும் சல்லடை போட்டு தேடினாங்க. இப்படியே தொடர்ந்து தலைமறைவு வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு நினைச்ச தாண்டவராய பிள்ளை முதல் கட்ட நடவடிக்கையா ராணி வேலு நாச்சியாரையும் அவங்களுடைய மகளையும் சிவகங்கையில இருந்து வெளியேற்றி வேற எங்கேயாவது பாதுகாப்பா தங்க வைக்கணும்னு நினைச்சாரு. மருது பாண்டியர்களுக்கும் இது ஒரு நல்ல யோசனையா தோணுச்சு. அப்போ அவங்களுடைய நினைவுக்கு வந்தவர் கோபால நாயக்கர். இவர் தற்போது உள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற விருப்பாச்சி என்ற சிறிய பாளையத்தை ஆட்சி செஞ்ச ஒரு பாளையக்காரர். ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் தீவிரமா எதிர்த்த கோபால நாயக்கர் எதிரிகளால கொலை செய்யப்பட்ட சிவகங்கை பாளையக்காரர் முத்துவடுகநாதருடைய நெருங்கிய நண்பராகவும் இருந்தாரு. இவருடைய பாதுகாப்புல ராணி வேலு நாச்சியாரையும் அவங்களுடைய மகளையும் தங்க வைக்க முடிவு செஞ்சாரு தாண்டவராய பிள்ளை. மருது பாண்டியர்களுக்கும் இந்த யோசனை சரியா பட்டுச்சு. அவங்களும் இந்த யோசனையை ஏத்துக்கிட்டாங்க. உடனடியா ராணி வேலு நாச்சியாரையும் அவங்களுடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரையும் அழைச்சிக்கிட்டு விருப்பாச்சிக்கு புறப்பட்டாங்க தாண்டவராய பிள்ளையும் மருது பாண்டியர்களும். எதிரிகளின் தாக்குதல்ல இருந்து தப்பிச்ச சில முக்கியஸ்தர்களும் சிவகங்கை வீரர்களும் காளையார் கோவில் காட்டுப்பகுதியில தலைமறைவானாங்க. அதே நேரத்துல தன்னிடம் அடைக்கலம் கேட்டு வந்த வேலு நாச்சியாரையும் அவங்களுடைய மகளையும் தளபதி தாண்டவராய பிள்ளையையும் தன்னுடைய பாதுகாப்புல தங்க வச்சாரு விருப்பாச்சி கோபால நாயக்கர். தன்னுடைய நண்பர் முத்துவடுகநாதர் எதிரிகளால கொல்லப்பட்ட செய்தியை கேட்டு மிகுந்த மனவேதனை அடைஞ்சாரு. துரோகத்தால முத்துவடுகநாதரை கொன்னு சிவகங்கை பாளையத்தை கைப்பற்றின ஆற்காட்டு நவாபையும் ஆங்கிலேயர்களையும் பழிவாங்கி இழந்த நாட்டை மீட்க வேலுநாச்சியாருக்கு உதவி செய்வதா வாக்குறுதி தந்தாரு கோபால நாயக்கர். கோபால நாயக்கருடைய பாதுகாப்புல தன்னை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டாங்க வேலுநாச்சியார். அடுத்து வேலுநாச்சியார், தாண்டவராய பிள்ளை, மருது பாண்டியர்கள் மற்றும் கோபால நாயக்கர் அனைவரும் சேர்ந்து அடுத்து செய்ய வேண்டிய காரியங்கள் குறித்து திட்டமிட தொடங்கினாங்க. எதிரிகளின் தாக்குதலால சிவகங்கையின் படைபலம் குறைஞ்சிருந்தது. அதே நேரத்துல எதிரிகளின் படைபலம் அதிகமாக இருந்தது.
உடனடியாக படை திரட்டணும். அப்படி திரட்டப்படும் படை வீரர்களுக்கு முறையாக போர் பயிற்சி தரணும். அந்த புதிய படைக்கு போர் பயிற்சி தரும் பொறுப்பை மருது பாண்டியர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதே நேரத்தில் இந்த படையை உருவாக்க நிறைய பணம் தேவைப்பட்டது. அப்போ கோபால நாயக்கர் ஒரு யோசனை சொன்னாரு. அந்த காலகட்டத்தில் திண்டுக்கல்ல தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்த மைசூர் சுல்தான் ஹைதர் அலி ஆங்கிலேயர்களையும் ஆற்காட்டு நவாபையும் தீவிரமாக எதிர்ப்பவராக இருந்தார். திண்டுக்கல் மலைக்கோட்டையில் ஒரு வலிமையான படைப்பிரிவை நிறுத்தி வச்சிருந்தாரு ஹைதர் அலி. அதே நேரத்தில் இவர் கோபால நாயக்கருக்கு நண்பராகவும் இருந்தார். இந்த ஹைதர் அலி கிட்ட உதவி கேட்கலாம்னு யோசனை சொன்னாரு கோபால நாயக்கர். அந்த யோசனையை ஏத்துக்கிட்டாங்க வேலு நாச்சியார். அதை தொடர்ந்து டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் எழுதினாரு தாண்டவராய பிள்ளை. ஆனா அவர் எழுதின கடிதத்துக்கு பதில் வந்து சேர்றதுக்கு முன்னாடியே வயது மூப்பு காரணமா மரணம் அடைஞ்சாரு தாண்டவராய பிள்ளை. இந்த இக்கட்டான சூழ்நிலையில ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய இழப்பு வேலு நாச்சியாருக்கு கலக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்போ அவருக்கு ஆதரவா இருந்து ஊக்கப்படுத்தினாரு கோபால நாயக்கர். அதே நேரத்துல மருது பாண்டியர்கள் இருவரும் ராணி வேலு நாச்சியாருக்கு பக்கபலமா இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு தடவை திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு வந்தாரு மைசூர் சுல்தான் ஹைதர் அலி. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட கோபால நாயக்கர் வேலு நாச்சியாரை அழைச்சிட்டு போய் ஹைதர் அலிக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாரு. ஹைதர் அலியோட சரளமா உருது மொழியில பேசின ராணி வேலு நாச்சியார் தன்னுடைய இக்கட்டான நிலைமையை எடுத்து சொல்லி தனக்கு உதவி செய்யும்படி வேண்டுகோள் வச்சாங்க. வேலு நாச்சியாருடைய மன உறுதியை பார்த்து வியந்த ஹைதர் அலி அவங்களுக்கு உதவி செய்ய ஒத்துக்கிட்டாரு. அவங்கள தன்னுடைய உடன்பிறவா சகோதரியா ஏத்துக்கிட்ட ஹைதர் அலி முதல் கட்டமா 5000 சிப்பாய்களையும் 5000 குதிரைப்படை வீரர்களையும் சில பீரங்கிகளையும் தந்தாரு. திண்டுக்கல் மலைக்கோட்டையிலேயே வேலுநாச்சியார் தங்குவதற்கு ஏற்பாடு செஞ்சாரு. அவங்க வழிபடுறதுக்காக மலைக்கோட்டையில ஒரு கோவிலையும் கட்டி தந்தாரு. அது போக மாதா மாதம் 400 சவரன் தங்கத்தை வேலுநாச்சியாருக்கு நிதி உதவியா தந்தாரு. அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செஞ்சு தரும்படி தன்னுடைய தளபதி சையது கார்கிக்கு உத்தரவிட்டாரு ஹைதர் அலி. இந்த தங்கத்துல பெரும் பகுதியை காளையார் கோவில் காட்டுப்பகுதியில பதுங்கி இருந்து படை திரட்டிய மருதுபாண்டியர்களுக்கு அனுப்பி வச்சாங்க வேலுநாச்சியார். அந்த தங்கத்தை படை திரட்டுவதற்கும் அந்த படைக்கு பயிற்சி தரும் செலவுக்கும் பயன்படுத்தினாங்க மருதுபாண்டியர்கள். அவங்க படை திரட்டும் செய்தி சிவகங்கையில் உள்ள ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒற்றர்கள் மூலமா ரகசியமா அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பை கேள்விப்பட்ட நாட்டுப்பற்று கொண்ட மக்கள் பலர் தானா முன்வந்து மருதுபாண்டியர்களுடைய படையில சேர்ந்தாங்க. எந்த விதமான ஜாதி மத ஏற்றத்தாழ்வு எதையும் பார்க்காம ஆண்கள் பெண்கள் என எந்தவித பாகுபாடும் இல்லாம தங்களுடைய தாய்நாட்டை மீட்பதற்காக அனைவரும் சிவகங்கை புரட்சி படையில சேர்ந்தாங்க. தாய்நாட்டை மீட்பதற்காக புரட்சி படையில சேர்ந்த பொதுமக்களுக்கு தீவிரமா போர் பயிற்சி தந்தாங்க மருது பாண்டியர்கள். அதுல திறமையான பெண் வீராங்கனைகளை தேர்ந்தெடுத்து ஒரு படைப்பிரிவை உருவாக்குனாங்க வேலுநாச்சியார். காளையார் கோவில் தாக்குதல் நடந்தப்போ தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக எதிரிகளால் தலை வெட்டி கொல்லப்பட்ட தன்னுடைய பெண் மெய்காப்பாளரான உடையால பெருமைப்படுத்தும் விதமா இந்த படைக்கு உடையாள் படைன்னு பேர் வச்சாங்க வேலுநாச்சியார். ஒரு உளவு படையை உருவாக்கின மருது பாண்டியர்கள் தங்களுடைய எதிரிகளான ஆங்கிலேயர்கள், ஆற்காட்டு நவாபு மற்றும் அவங்களுக்கு சாதகமாக செயல்பட்ட புதுக்கோட்டை மன்னர் ராயரகுநாத தொண்டைமான் என தங்களுடைய எதிரிகள் மற்றும் அவங்களுடைய கூட்டாளிகள் அனைவருடைய நடவடிக்கைகளையும் தீவிரமாக கண்காணிச்சாங்க. ஆயுத பட்டறைகளை உருவாக்கி தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை தயாரிச்சாங்க. அதே நேரத்தில் சிவகங்கையில் முகாமிட்டிருந்த எதிரிப்படைகள் மேலே அவ்வப்போது கொரில்லா தாக்குதல் நடத்தினாங்க. மக்கள் கிட்ட வரி வசூல் செய்ய வரும் அதிகாரிகளையும் அவங்களோட வரும் எதிரி படைகளையும் தொடர்ந்து தீவிரமாக தாக்குனாங்க. மக்களோட மக்களா நெருங்கி பழகுன மருது பாண்டியர்கள் மேல மக்கள் மிகுந்த அன்பும் மரியாதையும் வச்சாங்க. இது சிவகங்கை புரட்சி படைக்கு மேலும் வலு சேர்த்தது. எதிரிகளின் அடக்குமுறையால சிக்கி தவிச்ச மக்களுக்கு மருது பாண்டியர்கள் அவங்கள காப்பாத்த வந்த கடவுள்கள் போல தெரிஞ்சாங்க. மக்களுடைய இந்த அன்பையும் விசுவாசத்தையும் நாட்டுப்பற்றா மாத்தின மருது பாண்டியர்கள் அந்த மக்களுக்கு சுதந்திர உணர்வை ஊட்டி அவங்கள ஊக்கப்படுத்தி மிகப்பெரிய மக்கள் படையை உருவாக்குனாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, தொடர்ந்து 8 வருஷங்கள் பாடுபட்டு ஒரு மிகப்பெரிய புரட்சி படையை உருவாக்குனாங்க மருது பாண்டியர்கள். கடைசியா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு தேவையான படைபலம் கிடைச்சது. சிவகங்கையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்த எதிரிகள் மேல படையெடுக்க நாள் குறிச்சாங்க வேலுநாச்சியார். ஹைதர் அலி தனக்கு தந்த படையை வழிநடத்தி திண்டுக்கல்ல இருந்து புறப்பட்டாங்க. வர்ற வழியில சோழவந்தான், சிலைமான், திருப்புவனம், முத்தனேந்தல் ஆகிய ஊர்களை கைப்பற்றினாங்க வேலுநாச்சியார். அடுத்து அங்கிருந்து மானாமதுரையை நோக்கி கிளம்புச்சு வேலுநாச்சியாருடைய படை. அதே நேரத்துல மருதுபாண்டியர்களுடைய தலைமையில ஒரு படை கிளம்பி மானாமதுரைக்கு வந்து சேர்ந்தது. இந்த 2 படைகளும் ஒன்று சேர்ந்து எதிரி படையை தோற்கடிச்சு மானாமதுரையை கைப்பற்றியது. பிறகு சிவகங்கை படையை 3 பிரிவுகளா பிரிச்சாங்க ராணி வேலுநாச்சியார். அதுல சிவகங்கை பிரிவுக்கு அவங்களே தலைமையேற்றாங்க. திருப்பத்தூர் பிரிவுக்கு நன்னியம்பலம் என்பவரை தளபதியா நியமிச்சாங்க. காளையார் கோவில் பிரிவுக்கு மருது பாண்டியர்களை தளபதிகளா நியமிச்சாங்க. இந்த 3 படைகளும் ஒரே நேரத்துல திருப்பத்தூர், காளையார் கோவில், சிவகங்கை ஆகிய ஊர்கள் மேல மும்முனை தாக்குதல் நடத்தியது. இதுல எதிரிகளுடைய படைகள் தோற்கடிக்கப்பட்டன. குறிப்பா சிவகங்கையை தாக்கிய வேலுநாச்சியாருடைய படையில இருந்த உடையாள் படை தளபதி குயிலி தற்கொலை படை தாக்குதல் நடத்தி எதிரிகளின் ஆயுத கிடங்க அழிச்சு கோட்டை சுவரை தகர்த்தாங்க. இதன் மூலம் கோட்டைக்குள்ள நுழைஞ்ச வேலுநாச்சியாருடைய படை எதிரிகளை தோற்கடிச்சு கோட்டையை கைப்பற்றியது. இதே நேரத்துல நன்னியம்பலம் திருப்பத்தூரையும் மருதுபாண்டியர்கள் காளையார் கோவிலையும் கைப்பற்றினாங்க. ஆங்கிலேயர்களுக்கும் ஆற்காட்டு நவாபுக்கும் மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டது. அந்த நேரத்துல சிவகங்கை கோட்டைக்குள்ள இருந்த ஆற்காட்டு நவாபுடைய மகனையும் கைது செஞ்சாங்க வேலுநாச்சியார். வேற வழி இல்லாம தோல்வியை ஒத்துக்கிட்ட ஆற்காட்டு நவாபு வேலுநாச்சியாரோட சமாதான உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாரு. சிவகங்கை சீமையை வேலுநாச்சியார்கிட்டயே ஒப்படைச்சு கைதியா இருந்த தன்னுடைய மகனை மீட்டாரு. ஒரு வழியா சிவகங்கை சீமை எதிரிகளின் ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டது. சிவகங்கை சீமையை மீட்ட வேலுநாச்சியார் 1780ஆம் ஆண்டு சிவகங்கையின் ராணியா பதவியேற்றாங்க. போரில் தோல்வியடைஞ்ச ஆற்காட்டு நவாபு சிவகங்கையை மறுபடியும் கைப்பற்றும் முயற்சியை தற்காலிகமாக கைவிட்டாரு.
வேலு நாச்சியார் சிவகங்கையின் ராணியா இருந்த வரைக்கும் சிவகங்கை மேல படையெடுக்க பயந்தாரு ஆற்காட்டு நவாப். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அரசியா இருந்தாங்க ராணி வேலு நாச்சியார். அவங்களுக்கு பக்கபலமா இருந்து நாட்டை வழி நடத்தினாங்க மருது பாண்டியர்கள். ஆனா இதோட சிவகங்கை சீமையின் வரலாறு முடியல. இதற்கு அடுத்து நடந்த சம்பவங்கள் தான் சிவகங்கையின் வீர வரலாற்றை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. இதுவரைக்கும் வேலு நாச்சியாரை மையப்படுத்தி இருந்த சிவகங்கையின் வரலாறு அடுத்து மருது பாண்டியர்களை மையப்படுத்தி பதிவு செய்யப்படுது. அந்த வீர வரலாற்றை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த தொடரோட அடுத்த பாகத்தை போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.